தென்காசி மாவட்டம் கடையத்தில் மலையில் பதுங்கிய ரவுடியை 40 மணி நேரத்திற்கு மேலாக போலீசார் தேடி வந்த நிலையில் அவரின் நிலை என்ன என குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் சாலமன் இணைகிறார். சாலமன், விவரங்கள்.
வணக்கம். தென்காசி மாவட்டம் கடையம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி பாலமுருகன். இவர் மீது கொலை, கொள்ளை, வழிப்பறி என தமிழ்நாடு மற்றும் கேரள காவல்துறையில் 80க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. கேரள மாநிலம் திருச்சூர் பகுதியில் திருட்டு வழக்கில் சிக்கி திருச்சூர் சிறையில் கைதியாக இருந்து வருகிறார். இந்நிலையில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட திருட்டு வழக்கு ஒன்றில் தமிழ்நாடு போலீசார் அவரை திருச்சூர் சென்று அழைத்து வந்து அங்குள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மீண்டும் திருச்சூர் அழைத்துச் சென்றனர். அப்போது தமிழ்நாட்டு போலீசார் அவரை தாக்கிவிட்டு கடந்த மாதம் 3ஆம் தேதி தப்பி தமிழ்நாட்டுக்கு வந்துவிட்டார். சில இடங்களில் தலைமறைவாக இருந்துவிட்டு கடந்த வியாழக்கிழமை அவர் சொந்த ஊரான கடையத்துக்கு வந்தார். கடையத்துக்கு வந்து தனது மனைவியுடன் அங்குள்ள ராமநதி அணை அருகிலுள்ள பொத்தை பகுதியில் பதுங்கினார். அப்போது போலீசார் அவர் மனைவியை மீட்டனர். அவர் தொடர்ந்து போலீசாரை தாக்கிவிட்டு மறுபடியும் தப்பி அதே மலைப்பகுதியில் தலைமறைவாக இருந்து வந்தார். இந்நிலையில் அவரை மீட்பதற்காகவும் அவரை பிடிப்பதற்காகவும் அந்த பொத்தை பகுதியில் ஆலங்குளம் மற்றும் தென்காசி போலீசார் அந்த பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது மழை அதிகமாக பெய்ததால் அவரை மீட்பதில் தொய்வு ஏற்பட்டது. மலைப்பகுதியில் செங்குத்தான பகுதியில் ஏறி நின்ற போலீசார் 5 போலீசார் கீழே இறங்கவும் முடியாமல் மேலே ஏறவும் முடியாமல் சுமார் 10 மணி நேரம் தவித்தனர். அவர்களை ஆலங்குளம் தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். இந்நிலையில் அது மலைப்பகுதியில் தங்கிய ரவுடியை மீட்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் விட்டுவிட்டு மழை பெய்து வருவதால் வீரர்கள் யாரும் ஏற முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த மலையில் 10க்கும் மேற்பட்ட சிறிய குகைகள் இருப்பதாகவும் அவற்றில் ஒன்றில் அந்த ரவுடி பதுங்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. உணவு தண்ணீரின்றி சுமார் 40 மணி நேரங்கள் ரவுடி அங்கேயே தங்கியிருக்க கூடுமா, அல்லது அவர் தப்பி இருக்க கூடுமா, இல்லை அவர் உடல்நலத்தை சீராக வைத்துக் கொண்டு 40 மணி நேரத்துக்கு மேல உயிரோடு அங்கேயே இருக்கிறாரா என்பது போன்ற குழப்பங்கள் போலீசார் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் ஏற்பட்டுள்ளது. எனினும் அவரை உயிருடன் பிடித்தே தீர்வோம் என்ற போலீசார் அப்பகுதியில் 50க்கும் மேற்பட்டோர் முகாமிட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.